மாத்துறாரு.
ஏ பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
பாரு சாமி பாரு நான் பழைய குரத்தி.
ஏ பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி. கேளு சாமி கேளு, நான் புதிய குரத்தி, முருகனுக்கு வாக்கப்பட்ட அழகு சகலத்தி.
பாரு சாமி பாரு, பழைய கூடாச்சி பஞ்சத்துக்கு வந்த ஐயா சூப்பரா இது.
ஏய் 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 யாரு வா வாங்கி போட்டு வாடா அடிக்கிறா போடுவா.
நிக்கிறியா? சொல்லாம லீவ் எடுக்கிறியா? எடுக்கிறியா லீவ் எடுக்கிறியா? சொல்லாம லீவ் எடுக்கிறியா? எடுக்கிறியா லீவ் எடுக்கிறியா?
சூத்து மேல அடிக்கிறேன்.
சாமி.
ஆமா
ஓ எங்க யோ சாமி,
பத்து குத்துக்கு வா.
ஓ சாமி கை நீட்டு சாமி.
ஐயா எல்லாத்தையும் தப்பா பாக்குற மணிய.
ஓ லேடிஸ் பச்சை.
லேடிஸ் பச்சை லேடிஸ்
ஓ வாய் பச்சா.
ஏ வேலனுக்கு ரெண்டு,
ரெண்டா ரெண்டு ரெண்டு
வேலனுக்கு ரெண்டு
ரெண்டு ரெண்டு ரெண்டு ரெண்டு
வேலனுக்கு ரெண்டு, உன் வீட்டிலேயோ ரெண்டு, சூழலாக இருப்பது நான் பிள்ளை வர உண்டு.
பொறுமையா பொறுமையா.
வடி வேலோ நம்ம மாற்றி வைக்கும் வெற்றி வேலு, கருண வடி வேலோ நம்மை மாற்றி வைக்கும் வெற்றி வேலு.
அடங்குறேன் சாமி, அடங்குறேன் சாமி. ஓ சாமி, ஓ சாமி, ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம்.
ஒரே சைடு அடிக்காதீ பாய்.
ஓ சாமி, போற பொண்ணு ஏமாந்து ஊர் உள்ள வந்து என்ன என்ன வேலை செய்யும் சாமி?
அம்மா ஏய் வலி தாங்க முடியல.
ஓ காசு கொடு சாமி, காசு கொடு சாமி, காசு.
என்னடா காசு கொடுக்கல அடிப்பியா? யாரு வா.
ஓ அடிமையா, காசு கொடு சாமி.
ஏய் பணம் போடா.
ஆமாங்க.
கெட்டுபடி கெட்டுப்பா. யாராண்ட பணம் கேட்டுக்கிறேன்?
யார் தெரியுமா?
யாரு?
அவர் யார் தெரியுமா?
நாங்களாம் எவ்வளவு பெரிய ஆளு.
ஊரு கவுண்டரு.
ஓ வெல்புல் கவுண்டர்.
அவர் வீட்டு இல்லாத பணமே கிடையாது.
ஓ சாமி காசு.
வாடா
கோபியா காணுமே.
ஓட்டா ஊ.
டேய் டேய் யாருடா பல்லு வேலைக்கு வெளியே துப்புவாங்க தான் பேருனா உள்ள முழுங்கிறாங்க.
என்ன ஏய் வெளி துப்புனாக்கா அதனால நோய் வருந்தா பாவி.
ஓஹோ ஓஹோ, உள்ள முழுங்கிட்டா வராது.
கொரோனா கொரோனா வரும். ஆமா மெடிசன் மெடிசன் அதெல்லாம் கீ துப்பு கூடாது, அப்படியே முழுங்கணும்.
டேய், இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. நீ
ஏய் போய் உங்க முடி வச்சுனோடா முதல்ல. போயிட்டு போல பொதாராட்ட வச்சுன்னு வந்து உட்காரான் பாரு. என்ன நம்ம நாட்டுல ஒரே கூச்சலாகுது. என்ன கும்பல் கும்பலா போறாங்க, கும்பல் கும்பலா வர்றாங்க, என்னதான் நடக்குதுன்னு ஒண்ணு தெரியல. தம்பி ஏய் கண்டுபிடிச்சி என்ன நடக்குது நம்ம ஊர்ல?
கூத்து நடக்குதுப்பா, ரோஜா நாடகம் பண்றோம்.
கூத்து நடக்குதா? அதையா கேட்டேன் நானே. என்ன ஒரே சத்தமாக்குது என்ன?
ஏய், குறை பொண்ணு வந்துக்கிறாடா, குறை பொண்ணு.
யாரு குறை பண்ணா? யார கேட்டு வந்தா குறை பண்ணு?
ஏன்டா ஐயா, ஏன்டா சாமி, ஏன்டா புள்ளாண்டா, ஓ கொரப்பாடு கும்பிடுது சாமி, கும்பிடுது சாமி.
ஏய் யாரு கும்பிடாத உலகம் இருந்தா தந்து விடு.
ஓ சாமி கொலை பேச்சு ஆறு பேச்சு சொல்லுது சாமி.
ஓ குறை பண்ண நீ, குறை பண்ண நீ சூப்பராக்கிறமா.
ஆமா ஐயா, ஏன்டா ஐயா,
ஓ சாமி கொலை போடி மேல கை வைக்கூடாது சாமி.
சரிதான் சரிதான்.
ஏன்டா ஐயா, ஓ சாமி உன் பேர் என்ன சாமி?
ஆ நான் தானே வெள்ளை கவுண்டரு,
ஆமா ஐயா.
ஓ வெல்புல் கவுண்டரு,
வெள்ளை கவுண்டரு.
ஓ வெல்புல் கவுண்டரு.
ஏய் இதுனா ஃப்ரிட்ஜ் விளம்பரமா இது?
ஓ சாமி, ஓ கொலை பேச்சார்
ஆ அதுக்கு முன்ன அதான் விளம்பரப்படுத்துவாங்க.
என்னது
வெல் போல் வெல் போல். யாரியவா? வெள்ளை கவுண்டரு, வெள்ளை கவுண்டரு.
ஐயா? இத பாருங்க ஐயா, எம்பில் பேச்சு உம்பில் காதில் நல்லா கேட்கல.
ஆ ஆ என்னது
ஆமா ஐயா, உம்பில் பேச்சு நம்பில் காதில் நல்லா கேக்குது.
நல்லா கேக்குது?
ஆனா நம்பில் பேச்சு உம்பில் காதில் பூல்ல சாமி.
என்ன சாமி பாக்குது?
ஏங்க அதுல?
உங்க ஆதரவு போடல சாமி.
ஆ right okay.
ஓ சாமி வெல்புல் கவுண்டரு, ஓ வெல்புல் கவுண்டரு,
வெள்ளை கவுண்டருமா? ஏய் யார் வெள்ளை கவுண்டரு?
ஓ ஏதோ ஒரு கவுண்டர் விடு சாமி.
ஆ ஆ என்ன பண்றீங்க?
ஓ ஐயா, ஓ சாமி இந்த குறைபாடு பச்சை குத்துவோம் சாமி.
பச்சை குத்துவியா?
ஆமா ஐயா, ஓ கூட மரம் பின்னுவோம் சாமி.
ஆ ஆ குறி சொல்லுவ?
ஆமா ஐயா, ஓ குறி சொல்லுவோம் சாமி.
ஆ
முக்காலத்தை உணர்ந்து சொல்லக்கூடிய
கொரை பொண்ணு சாமி.
மூக்காலே சொல்லுவியா?
மூக்கால சாமி, முக்காலங்கள்
முக்காலனா?
வருங்காலம் நிகழ்காலம் போங்காலம்.
ஆ அந்த மூணு காலத்து உனக்கு சொல்லுவேன், முறம் கட்டுவேன், பச்சை குத்துவேன்.
ஆமா உணர்ந்து சொல்லுது சாமி. ஓ மரம் கட்டுவேன், ஓ சூத்து கட்டுவேன் சாமி.
ஏ என்னது?
ஓ கூடைக்கு சூத்து போயிடுச்சுன்னா ஆமா ஐயா அது கட்டுவோம் சாமி.
ஐயோ கீழே கீழே அடிப்பாங்கம்மா. ஆ சரிதான். பச்சை குத்துனியா?
ஓ பச்சை குத்து சாமி.
என்னென்ன பச்சை குத்துவ?
ஓ பா பச்சை பள்ளி பச்சை தேழு பச்சை ரெண்டு பச்சை புறா பச்சை ரத்த பச்சை
எல்லா பச்சை குத்து சாமி.
ஆ என்ன இன்னத்துக்கு கலக்குது?
ஓ சாமி என்ன சாமி? ஓ என்னது சாமி?
இப்பதான் போய் வந்தோம்மா.
ஓ என்ன ஆச்சு சாமி?
என்னன்னே தெரியல, ரெண்டு நாளா தட்டா முட்டாந்துமா.
ஓ ஓத்துனோது உனக்கு, ஓத்துனோது சாமி.
ஆ என்னது? ஏ சனினா வயிற்று நோவுதுரி.
ஓ ஓத்துனோது சாமி.
அதான் வயிற்று நோவுது.
ஓ ஓத்துனோது சாமி உனக்கு.
போவாத டாக்டர் இல்லம்மா, எல்லாரும் பீஸ் தான் புடுங்குறாங்க, சரியாவல.
ஓ சாமி, இதுக்கெல்லாம் ஏன் சாமி டிராக்டர் புள்ளாட்டான பாக்குது?
என்ன ஏ
ஓ நம்ம குறை போட்டுக்கிட்டு மருந்துக்குது சாமி.
வயிற்று வலிக்கு மருந்துக்குதா?
ஓ மருந்து நம்ம பீர வச்சுக்கிற சாமி, நீ தான் சாமி சாப்பிடணும்.
யார் துண்டுறது அதா? அதுல கீர்த்த நான் துண்ணுவா?
ஓ ஆமா ஐயா, ஓ ஓத்துறோம் நல்லா இருமா வேணாமா சாமி?
சனினா பையனுக்கு சொல்றீ. ஆ சரி சரியாகணுமா?
ஓ நாடி புடிச்சு பாதி பட்டுன்னு சொல்லிட்டு போ சாமி.
நாடி பிடிச்சி பார்க்கணுமா?
ஓ பட்டுன்னு சொல்லிட்டு சாமி.
ஏமா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, பணத்தை பத்தி கவலைப்படாத.
ஓ சாமி.
ஓ ஐயா வேணாம் சாமி,
வேணாம் சாமி, தொழில் சுத்தமா தொழில் செஞ்ச பிறகு பணம் கொடுத்தா போதும்.
அதான் சொல்றேன், பணத்தை பத்தி கவலைப்படாத.
ஓ வேல்புல் காட்டுற பானத்துக்கு பேரு பானக்கார மாதிரி இருக்குது சாமி.
பானக்காரு அவுத்துக்கு நூறு மூளைக்கு மூணுக்கு நாலு.
ஓ சாமி பணக்கார சாமி.
பணக்காரு பணக்காரு.
ஆமா ஐயா கை நீட்டு சாமி.
என்ன கை நீட்டா?
ஓ சாமி இந்த கை நீட்டு சாமி.
ஆ
ஓ சாமி என்ன சாமி ரேக ஓ சாமி எங்க இருக்குது சாமி?
எல்லாம் சரியா தாங்குது. என்ன ஆ
சரியா தாங்க சாமி. ஓ இங்க பாக்குது அங்க பாக்குது எங்க எங்கேயோ பாக்குது சாமி.
யாரு அவனை மாதிரி கண்ண முடிங்கறான்றியா?
ஓ ஐயா ஓ கை நீட்டு சார், நீட்டு சாமி, நல்லா நீட்டு சாமி.
ஆ
என்ன சாமி நீட்டு?
ஏய் பாரிய.
துண்ணு புட்டு துண்ணு புட்டு தூள மாட்டேன், எதிர் விட்டு மோள மாட்டேங்குது.
ஆமா எதிர்விட்டு மோளம் எத்து போய் அடிச்சு கீசிடுங்க.
ஓ ஐயா ஓ நீட்டு சாமி.
என்ன? ஆ
ஓ உனக்கு தையல, உனக்கு வைக்கல, உனக்கு போல, உனக்கு வரல, யாருக்கு ஒன்று செஞ்சதோ யாருக்கு ஒன்று வச்சதோ கண்ணால பார்க்கல காதால கேட்கல.
சரி
ஓ மாட்டு படிச்சோம் உலகம் போடவும், செத்து படிச்சோம் உலகம் போடவும்.
ரைட்டு சரி.
ஓ மூணு வாங்கி முக்கிட்டு வாங்கி கொடுக்குற இடத்துல அவளுக்கு கடை பொருள் கஞ்சா சொல்லிட்டு காதோட கருமணி எல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க சாமி.
ஆமா.
அப்போ சாமி என்ன என்ன வேலை செய்யுது சாமி?
ஆ நானா நான் நாடகம் ஆடுறேன்.
ஆமா ஐயா. ஓ கூத்துக்காரு நீங்க.
ஏய் நாடக நடிகர், நாடக நடிகர்.
ஓ கூத்தாடி. ஓ கூத்தாடி.
சரி கூத்தாடி.
ஓ சாமி தூக்கல்ல போய் முக்கூட்டு வயல் தெரியா தாண்டிட்டு சாமி.
ஐயோ ஐயோ நானா தூக்கல்ல கொஞ்சம்
ஆமா ஐயா, ஆமா ஐயா. ஓ யாருக்கோ செஞ்சு தெரியா தாண்டிட்டு.
கம்யூனிட்டிக்கு சுத்தி போடுறவங்க ஓரமா எடுத்து போய் சுத்தி போடக்கூடாதா? நடுரோட்ல ஏன் போடுவாங்க?
ஓ இந்த கரகம் வாங்கப்பட்டது வாட்டி வதக்குது சாமி.
என்னையா
ஓ ஓத்துக்குள்ள அட்டைப்பூச்சி மேய்த்து சாமி, அட்டைப்பூச்சி.
வயிற்றுக்குள்ள அட்டை பூச்சியா?
ஆமா ஐயா.
ஐயோ எப்படி போச்சு தெரியுமா?
ஓ சாமி அதுக்கு மருந்து எங்கிட்ட சாமி?
அது வெளியே வரணும். என்ன மருந்து சொல்லுமா?
அதுக்கு வழிக்கு சாமி. ஓ சாமி ஓ கருப்பு கோழி ஒண்ணு பிடிச்சிக்கு சாமி.
ஆ கருப்பு கோழி. ஆ கம்மங்கூழு.
ஆமா அது மேல கம்மங்கூழி தடுவு சாமி. கம்மங்கூழி தடவிட்டு காலையில ஆறு மணிக்கு படுக்கணும் முங்கிடுது பாரு.
ஆ படுக்கணும் முங்கினோம்.
ஆமா அந்த கோழி உள்ள போய் அட்டைப்பூச்சி ஒவ்வொன்னா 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 கொத்தி கொத்துன்னு போடுது பாரு.
ஆ எம்பிபிஎஸ் டாக்டர் நாங்க யாருக்குன்னா இந்த வைத்தியம் தெரியுமா? கோழி போச்சுன்னா அட்டை பூச்சி துண்ணுடும் அப்படின்னு எந்த டாக்டர்? ஏய் கோழி போச்சுன்னா அட்டை பூச்சி துண்ணுடும்.
ஓ ஐயா. ஆமா ஐயா.
தமிழ்நாட்டு முண்டா கோழி உள்ள பூச்சா?
ஓ கோழி வேற வழிக்குது நம்பிக்கிட்ட.
என்ன?
ஓ சாமி கருப்பு காட்டு பூடி பிடிச்சிக்கு சாமி.
ஆ கருப்பு காட்டு பூனை.
ஆமா அது மேல கேவரு கோழி தடுவு சாமி.
சரி அது கம்மங்குழு, இது கெவுரு குழு.
ஆமா.
ஆ ஆ ஆ
ஓ அஞ்சு சாயத்துல ஓ ஆறு மணிக்கு சாமி அந்த கருப்பு பூனை படுக்கணும் முழுங்கிறது பாரு.
படுக்கணும் முங்கினோம்.
அது உள்ள போய் திடுக்குன்னு கோழி பிடிச்சிக்குது.
ஆமா பூனைக்கும் கோழிக்கும் ஆகாதுன்னு வாங்க. பூனை போச்சுன்னா கோ ஓய் ஏய் பூனை போச்சுன்னா கோழி முங்கிண்டியே, பூனை எப்படி வரத்த?
ஆமா சாமி. ஓ சாமி. ஓ பக்கத்துல என்ன ஒரு சந்தை?
பக்கத்துலயா? செய்யார் செய்யார்.
ஆமா ஐயா. ஓ செய்யார் சந்தை.
ஆமா.
ஓ செய்யார் சந்தை காணா ஓத்தா கருவாடு காலுக்குள்ள வாங்கி சாமி.
ஏய் காணாங்கத்தான் கருவாடு, காணாங்கத்தான்.
ஓ காணா ஓத்தா கருவாடு. ஓ காணா சொல்றது கேளு சாமி.
சரி நீ சொல்றதா ரைட்டு, நான் தான் தப்பு தப்பா பேசிக்கிறேன், நீ சொல்லு.
ஓ குறை பேச்சு அரை பேச்சு. ஆமா ஐயா. ஓ காணா ஓத்தா கருவாடு காலுக்குள்ள வாங்கி சாமி.
காலு கிலோ.
அது ஒண்ணு எடுத்துக்க சாமி.
ஆ
அப்படியே நெருப்புல பொன் வரல அப்படியே பொரிச்சிடுது சாமி.
லேசா சுட்டி எடுத்துக்கணும்.
சுட்டுடுது சாமி.
ஆ நாய்க்கு தெத்தியாதா?
துணி மொத்தத்தை அவுத்து போட்டு சாமி. ஓ இல்ல சாமி அவுத்து போட்டு சாமி.
ஆ ஆ நடுத்தேரில் வந்து நின்னுக்கணும்.
ரெண்டு காலம் பப்பரம் பேர் விரிச்சுக்க சாமி. ஆமா ஐயா.
ரைட்டு.
ஆமா மதியம் ஒரு மணிக்கு நிக்கணும் நடுத்தரல துணியில அவுத்து போட்டு அந்த கருவாட்டுக்கு எடுத்து ஓ சூத்து பின்னாடி காட்டு சாமி.
ஆ ஆ பின்ன மானம் போத்தால? ஆ
இந்த கருவாட்டு வாத்துக்கு இந்த பூனை பொதுக்குன்னு வெளியே வந்துருது.
கம்யூனிட்டி முண்டை நல வைத்தியம் சொல்லுவான பார்த்தா மொள வைத்தியம் சொல்றாயா?
ஓ சாமி.
வயிற்றுல இருக்கிற ஆட்டை பூச்சி எப்படி வருதுன்னா கோழி பூச்சி முழுங்கணுமா? கோழி எப்படி வெளி வருதுன்னா ஒரு காட்டு பொடி பூச்சி முழுங்கன்றா. பூனை எப்படி வெளி வருதுன்னா கருவாடு எடுத்து சுட்டுட்டு பின்னால காமிக்கணும். நான் சாவறதுக்கா?
ஓ ஓத்துலோ நல்லா இருமா வேணாமா? ஓ வெல்புல் காட்டுற.
ஏய் வேணா போடி. ஏய் வா, உன் வைத்தியமே எனக்கு வேணா.
ஓ இல்ல சாமி போட்டு. ஆ ஓ சாமி.
ஏமா பச்சை குத்து என்னென்ன பச்சை குத்துவ?
ஓ சாமி நான் யார் யாருக்கெல்லாம் குத்திக்கிறேன் எங்க எங்கெல்லாம் குத்திக்கிறேன் தெரியுமா சாமி?
எங்க எங்க குத்திக்கிற?
நான் அங்கே குத்துறேன் கேட்டுக்கோ, நான் இங்கே குத்துறேன் கேட்டுக்கோ,
அங்கே குத்தனை கேட்டுக்கோ, இங்கே குத்தனை கேட்டுக்கோ.
நான் அங்கே குத்துறேன் கேட்டு
நான் எங்கே குத்துறேன் கேட்டுக்கோ. அந்த திருவண்ணாமலை டவுனுக்குள்ள திருப்பி குத்தன கேட்டுக்கோ.
திருவண்ணாமலை
திருவண்ணாமலை அந்த போலூர் டவுனுக்குள்ள பொத்துமா குத்தன கேட்டுக்கோ. ஓ சாமி, ஓட குத்தாத இடமே இல்ல சாமி.
மா திருவண்ணாமலை டவுனுக்குள்ள போலூர் டவுனுக்குள்ள பொருத்தமா குத்துன.
திருப்பி குத்துற சாமி, பொருத்தமா குத்துறேன்.
சரியே, இதெல்லாம் குத்துன சொன்னிய, யார் யாரு குத்திக்கிற?
ஆமா ஐயா. ஓட யார் யார் குத்துறது தெரியுமா சாமி?
யார் யாருக்கு?
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பொருத்தமா குத்துன கேட்டுக்கோ. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பொருத்தமா குத்துன கேட்டுக்கோ. ஏன் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு தாங்க பாரு சாமி.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நீ தான் குத்துன பச்சை.
அந்த எம்ஜிஆருக்கு நான் பொருத்தமா குத்துறேன் சாமி. ஓ உரிமை குரல் படம் எடுத்து பாரு சாமி.
ஆமா, நீ பச்சை குத்துற வந்தா படம் ஓஹோ.
ஓ ஹோடு போ சாமி. ஆமா ஐயா.
அப்புறம் யாருக்கு?
அந்த நடிகர் திலக சிவாஜிக்கு நல்லா நடிகர் திலக சிவாஜிக்கு நல்லா குத்தன கேட்டுக்கோ. ஏன்
நடிகர் திலக சிவாஜி கணேசனுக்கே பச்சை குத்திக்கிற.
பாச மலர் படம் எடுத்தாங்களே பாரு சாமி.
ஆமா
ஓ சிவாஜி கணேச ஐயாவை சாவித்திரி அம்மாவா மலர்ந்து மலராத பாட்டு சாமி.
ஆமா,
ஓ என்ன ஓ ஹோடு போச்சு சாமி.
நீ பச்சை குத்துனதுக்கு அப்புறம் சரிதா சரிதாம்மா, நல்லா கை ராசி தான் இருக்குது நீ.
நான் பச்சை குத்துற பிறகு சாமி. ஓ சாமி. ஆமா ஐயா.
எனக்கு ஒரே ஒரு பையன்மா, கருவேப்பிலை கொத்தாட்டுக்கு குழந்தை.
பையனா? ஓ புள்ளாண்டா.
ஆ ரொம்ப நாளா பச்சை குத்திக்கணும்னு ஆசைப்படுறான்.
ஓ நான் பாக்கணும் சாமி. ஆ ஆகட்டும் சாமி.
என் பையனுக்கு பச்சை குத்து எவ்வளவு பழம் சேலை வராலும் பரவாயில்ல, இப்போ வாங்கிக்கோ.
ஐயா சாமி வேற சாமி. தொழில் முடிஞ்சா தான் சாமி கை நீட்டி பணம் வாங்குவேன்.
வாங்கிக்குமா?
வாங்கில வாங்க மாட்டேன் சாமி.
ஆ அப்படியா?
ஓஹோ ஆமா சாமி.
கூப்பிட்டுமா?
கூப்பிடு சாமி.
ஏ பையா, ஏ போடுங்கடா.
என்ன நேத்து கூட்டா
கடல் நீரும் உப்பு தான், கண்ணீரும் உப்பு தான். இதை பெத்ததே நான் தப்பு தான். எந்த வச்சுக்கிறான் பாரு, நான் சம்பாதிக்கிறதான் ஒரே ஆள் துண்ணு தீர்த்துறான்.
என்ன?
ஏய் என்ன
ஏன்டா ஐயா வெல்பூல் காட்டுற? ஓ புள்ளாண்டா சாமி எங்க இருக்குது சாமி?
தோமா,
எது? ஐயோ என்ன சாமி திருவண்ணாமலை தேர் மாதிரி நிக்குது.
வாயில் அடி, வாயில் அடி, வாயில் அடி.
வா சாமி அடிக்கிறேன், வா சாமி அடிக்கிறேன்.
ஏய் அது இல்லம்மா, வாயில வச்சுக்குமா, குழந்தை கண்ணு வைக்கிற.
என்ன சாமி பிடிக்குதா சாமி?
ஆ ஆ தவமா தவம் இருந்து பெத்தமாத்த.
காஞ்சிபுரம் தேர் நேத்தா எடுத்து போனா முந்தா நேத்து ஞாயிற்றுக்கிழமை.
எவ்வளவு எவ்வளவு ராசிக்கார பையன் தெரியுமா? என் மண்டாட்டி மாசமா இருந்தா ஹாஸ்பிட்டல் எடுத்து போய் சேர்த்த டெலிவரிக்கு குழந்தை பிறந்ததோ இல்லையோ, என் மண்டாட்டி கண்ணு மூச்சி இவ்வளவு பார்த்தா பாரு, அப்போ செத்துட்டான்.
நல்ல ராசியான புள்ள சாமி.
ஆ
இந்த புள்ளாண்டா ஊர் உள்ள காலை வச்சுச்சுன்னா மழை தான், சண்டை தான், அடி துண்டில் தான், பாதிலே கரண்ட் ஆப்பு தான்.
ஆமா, அவ்வளவு ராசி ராசி ராசிக்கார பையன்.
நல்ல ராசியான புள்ள ஆட்டமே நின்று புடுது சாமி.
ஏய் வாயில இருந்து கையறா.
அதே பாய்ச்சி வச்சுடுறா, பாய்ச்சி வச்சு.
என்னது சரிண்ணா? ஏய் பையா, ரொம்ப நாளா பச்சை குத்திக்கின்னு இல்லையா?
ஆ ஆ பச்சை குத்தலாமா?
குறை பொண்ணு ஒருத்தி வந்துக்கிறாடா, பச்சை குத்துவலாம், துட்டு நான் குத்துக்கிறேன், நீ குத்திக்கிறியா?
ஆ குத்திக்கிறேன். ஆ நான் குத்திக்கிறேன்.
ஆ போ உட்காரு போ.
போகணும்.
மா குழந்தை ஆய்வு போறான், பார்த்து குத்துமா.
ஓ சாமி உக்கார் சாமி. ஓ உக்கார் ஐயா. ஓ உக்கார் சாமி. ஓ உக்கார் சாமி. ஐயோ
என்ன சாமி எந்த கடை அரிசி வாங்கி சாப்பிட்டா புளியா மரத்து வேறாட்டம்.
நைனா
அவனுக்கு நைஸ் அரிசிலாம் செட் ஆகல, மோட்டாவா இருந்தா தான் செட் ஆகுதுமா.
ரேஷன் தான் போடணும் உனக்கு.
அதேதான் அதேதான்.
இல்லைண்ணா குண்டரிசி தான் ஒரு கொத்துதுண்ணா.
ஏழ்ரா ஐயா, ஓ கை நீட்டு சாமி.
என்ன பச்சை குத்தியா?
ஓ பச்சை குத்து சாமி.
ஏய் பச்சை குத்தும் போது என் பையன் கத்துறானா பிச்சு போடுவேன்.
என்னண்ணா பச்சை வச்சுக்கிற?
ஓ சாமி கத்த கூடாதுன்னா முளைப்பால் ஓடு சாமி,
வலிக்க
ஐயோ நைனா
முளைப்பால்.
வேணாம்.
முளைப்பாலுக்கு எங்க போட்டுறான்?
எங்க போய் எங்க போய் எங்க போய் கேட்டு ஓதுறாங்க சொல்ற நீ தெரியா?
ஓ சாமி தாய்ப்பால். ஓ அது நானே கொடுக்கும் சாமி. ஓ பணம் சேர்த்து கொடு.
அதுக்கு சேர்த்து வைக்கும், சேர்த்து வைக்குமா?
ஓ சாமி தூக்கா சாமி, தூக்கா சாமி, தூக்கா சாமி. ஓ சாமி மேல கீழே விடு சாமி.
ஏ பட அட என்னம்மா நீ இந்த காலத்துல இப்படி ஒரு ரெண்டாம் கட்டணங்கிற?
ஓ வேணாம் ஐயா. ஓ சாமி, ஓ கை நீட்டு சாமி. என்ன பச்சை ஓடு சாமி?
என்னண்ணா பச்சை குத்துவா?
பா பச்சை பள்ளி பச்சை தேள் பச்சை ரெண்டு பச்சை ரத்த பச்சை.
நைனா பாம்பு பச்சை குத்துனா கொத்தி செத்துருமாண்ணா?
என்னடா பாம்பு எடுத்து அந்த கையில கூட போறான்.
சாவடிக்கிற சாவடி ஊட்டியா ஏமாத்திக்கிறான், வந்து ஆக மாட்டான்.
தேள் பச்சை குத்துனா ஒன்னா ஆகுதா?
கேட்டா நான் செத்து போடுவோம்னு சொல்லி ஏமாத்திக்கிறான்.
அண்ணா என்ன
இந்த குடும்பமே பயப்படுத்து பாரு உனக்கு.
என்ன தேள் பச்சை குத்துனா நல்லா ஆகுதா?
ஏன் அது மாதிரி சொல்ற? ஆ சரியாகும் சரியாயிடும்.
சரியாயிடுமா?
நண்டு தலைக்காம் பச்சு ஒண்ணு உள்ள வந்து நீ பாக்கல, எடுத்து விட்டுருந்தனா உன்னை கொடாட்டிட்டு இருக்கோம்.
என்ன ஐயோ பார், ஒல்லமா குத்தணும், ஓவக்கூடாது, ரத்தம் வரக்கூடாது.
சரி சாமி. ஓ சாமி கை நீட்டு சாமி. ஓ கை நீட்டு கால் எடு சாமி.
இந்த கையா இந்த கையா?
ஓ சாமி எடு சாமி.
ஏ நைனா எவ்வளோ பையா வீட்டுக்கார கால் வைக்கிறாரா?
என்னடா என்ன வேற வேற பீஸ்காரர் மாத்திக்கலாடே கம்னிரா.
ஓ சாமி குழந்தை தான் சாமி புள்ளாண்டா.
ஏய் என்ன பூசணியை மாத்திக்கலாமா?
ஓ நீட்டு சாமி கைய.
ஹெல்ப்பராண்ட சொன்ன மாதிரி தான் மாத்துறாரு.
ஏ பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
பாரு சாமி பாரு பழைய குரத்தி.
ஓ ஓ
ஏ பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி. கேளு சாமி கேளு, நான் புதிய குரத்தி முருகனுக்கு மாற்றப்பட்ட அழகு சகலத்தி.
ஓ பாரு சாமி பாரு, பழைய போராச்சி பஞ்சத்துக்கு வந்த நைனா சூப்பரா
ஏய் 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 யாரு வா வாங்கி போட்டு வாடா அடிக்கிறா போட்டா.
இருக்கிறியா? சொல்லாம லீவ் எடுக்கிறியா?
நைனா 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 ஏ நைனா டேய் சூத்து மேல அடிக்கிறா நைனா நைனா டேய்
எடுக்கிறியா? லீவ் எடுக்கிறியா? சொல்லாம லீவ் எடுக்கிறியா? எடுக்கிறியா? லீவ் எடுக்கிறியா? எடுக்கிறியா? பணம் கொடுத்தது யாரு? கோட்ட முடியாது போன் பண்ணிச்சு லீவ்.
நைனா நைனா டேய்
ஏய் யாரு வா வாங்கி போட்டு அடிக்கிறேன்.
ஓ சாமி, ஓ வெல்பர் பாருங்க.
ஏய் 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 கம்முனு என்ன என்ன என்னமா?
ஓ புள்ளாட கை எங்க வைக்க சாமி? ஓ குறப்பாட எங்க வைக்கிறது கையா?
ஏய் அருவுக்கு தாடியா உனக்கு?
ஓ சாமி என்ன பேசு சாமி?
அருவுக்கு தாடியா?
ஓ என்ன சாமி?
சின்ன குழந்தை இல்லாம வலி தாங்க முடியல பொழுது அவன் என்ன பண்ணுவான்?
இதுவா குழந்தை? ஓ
நைனா
ம் யார் பெரிய குழந்தா?
சின்ன பையன், நீ பெரிய பையன். நீதான்.
அடிச்சு உனக்கு குத்த போறாங்க பாரு இப்போ.
நைனா அவ கையத்து போய் அரவாந்தல சொருவுறடா.
ஆ என்ன உன்னால வர்த்துறா குறை போலான்னா உதவாங்க வைக்கிறேன்.
ஏய் நான் என்னடா பண்றேன் நைனா?
ஏய் பராட்டா சின்ன பையன் நினைச்ச விஷம் பழுக்குதுடா நீ.
அதுதானே கை சொருவுறா.
ராஸ்கல் ஏதுப்பா.
சொல்லி சொல்லி வளர்க்கறதுல சாமி நாளுக்கு நாள் பேக் தூக்கினே வருது சாமி.
என்னம்மா சின்ன பேக்கா தான் எடுக்கலாம் பார்த்தா பெரிய தட்டுமா ராஜா, அவன் ரெண்டாம் கட்ட பையன், அவனுக்கு தெரியாதுமா.
ஏ ராஜா.
எனக்கு பச்சை குத்து துட்டு சேர்த்து குத்துறேன்.
ஓ உனக்கா சாமி?
ஆ
ஓ சாமி என்ன பச்சை போனோம்?
லேடிஸ் பச்சை.
ஐயோ சாமி ஜெகரன். ஓ சாமி என்ன வயசு ஆகுது?
ஆ இது நாற்பத்தொன்பது.
என்ன வயசு? ஓ ஏழரை கைத வயசு ஆயிடுச்சு உனக்கு. லேடிஸ் பச்சை கேக்குதா?
என்னதா இன்னும் ஒரு மாசம் போனா ஐம்பது வயசுமா.
ஏழரை கைத வயசு. ஓ சாமி கும்பிடு சாமி.
ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், அந்த ரங்கம் கிடையாதம்மா. நான் செல்ல நான் செல்ல சுகந்தானம்மா.
ஓ குறை பாடுகிட்ட என்ன பாட்டு பாடுது சாமி?
ஆமா
ஓ எங்க யோ சாமி.
பச்சை குத்துக்கு வா.
ஓ சாமி கை நீட்டு சாமி.
ஐயா எல்லாத்தையும் தப்பா பாக்குற நீ.
ஓ லேடிஸ் பச்சை.
லேடிஸ் பச்சை, லேடிஸ்.
ஓ வாய் பச்சா. ஏ வேலனுக்கு ரெண்டு
ரெண்டா ரெண்டு ரெண்டு
வேலனுக்கு ரெண்டு
ரெண்டு ரெண்டு ரெண்டு ரெண்டு வேலனுக்கு ரெண்டு, உன் வீட்டிலேயோ ரெண்டு, சூழலாக இருப்பதினா பிள்ளை வர உண்டு.
ரெண்டு. பொறுமையா பொறுமையா.
வடி வேலோ நம்ம மாற்றி வைக்கும் வெற்றி வேலு. வடி வேலோ நம்ம மாற்றி வைக்கும் வெற்றி வேலு.
ஏம்மா, ஏம்மா.
அடங்குடா சாமி, அடங்குடா சாமி. ஓ சாமி, ஓ சாமி, ரெண்டு வாங்க ரெண்டு வாங்க.
ஒரே சைடு அடிக்காதீ பாய்.
ஓ சாமி, போற போட்டு ஏமாந்து ஊர் உள்ள வந்துட்டு என்ன என்ன வேலை செய்யுது
அம்மா
ஏய் வலி தாங்க முடியல.
சாமி? ஓ காசு கொடு சாமி, காசு கொடு சாமி.
என்னடா காசு காசு கொடுக்கல அடிப்பியா?
ஓ அடிமைங்க, காசு கொடு சாமி.
யாரே வா. ஏய் பணம் போடா.
ஆமா
எட்டு படி எட்டு பா. யார் யார் அந்த பணம் கேட்டுக்கிறேன்?
ஓடி விட. யார் தெரியுமா?
யாரு?
அவர் யார் தெரியுமா?
நாங்களாம் எவ்வளவு பெரிய ஆளு.
ஊருக்கு கவுண்டரு.
ஓ வெல்புல் கவுண்டர்.
அவருட்டு இல்லாத பணமே கிடையாது.
ஓ சாமி காசு.
வாடா வா.
ஜோபியா காணுமே.
ஒத்த ஊட்டிட்டு அடிக்கிறான், உங்களை சாவச்சு போடுறான்.
டேய் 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 டேய்
வேற யாருன்னா பேசு. கம்முனிரா.
என்ன இருக்குதா?
துட்டு
ஏதா? ஏய் கம்முடா. டேய் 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 ராஜா.
சிவாஜி
சாவச்சிருவேன்.
ஏய் தம்பி அவசரப்பட்டு பேசாதடா.
ஏன்னா ஓரா பேசுறா, அதிகமா ஏறான்.
அப்பா டேய் அந்த மாதிரிலாம் பேசாதடா.
இல்லைன்னா என்ன அடிக்கிறாடா ஓரா.
அச்சா கூட பரவாயில்ல, அப்பா துட்டியா தர மறந்துட்டு இருக்கிறேன்டா.
துட்டு துட்டு.
இல்ல
ஐயோ ஐயோ, மேல கை வச்சதுக்கு இந்த குமுறு குமுறான். மொத்த இப்ப
பணம் இல்ல சொன்னா என்ன குமுறு குமுறு தெரியல. ஏய் ரெண்டு பேரும் அவரானு தப்பிச்சு போனா ஒரே ஒரு வழிதான்.
நான் எப்படி
நான் சொல்ற மாதிரி அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்து ஓடி போடலாம்.
என்ன என்ன?
சரியா?
ஆ ஆ
எங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கரா நிலம் இருந்து நெல் பயிர் வச்சிருந்தோம்.
ரெண்டு ஏக்கரா.
ஒரு ஐம்பது மூட்டை நெல் அர்த்தம் எடுத்து போய் கம்பியில போட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
எடை போட்டாங்க, டோக்கனும் கொடுத்துட்டாங்க, ரசீதும் கொடுத்துட்டாங்க. ரசீது எடுத்து போய் கொடுத்து துட்டு வாங்கறதுக்குள்ள நேரம் ஆச்சுன்னு பூட்டின்னு போட்டாங்க.
ஆ எத்தனை ஏக்கரா?
நாளைக்கு வந்து வாங்கி சொன்னாங்க. ரெண்டு ஏக்கரா ஐம்பது மூட்டை.
ரெண்டு ஏக்கரா ஐம்பது மூட்டை.
நான் சொன்ன மாதிரியே சொல்லணும்.
சூப்பர்.
மாத்தி கித்தி சொல்லி வளர்னேன்.
நீ நான் பார்த்துறேன்.
ரெண்டு பேரும் குமுறு தான்.
நீ போ, நான் பார்த்துறேன்.
சரிதானா?
நான் பார்த்துறேன். போ.
உஷாரா பேசு.
ஒருமடா வாடி.
ஏ ஏ ஏடா சாமியா புள்ளாட வைப்புள் காடுறா. ஓ படம் அம்சதா சாமி.
பையன் எடுக்குது
ஓ சாமி சொல்லு சாமி. ஓ சொல்லு சாமி, குடி சாமி.
ஐயா, எங்களுது ஒரு ரெண்டு ஏக்கரா நிலம் இருந்துச்சு.
ஓ ரெண்டு ஏக்கர் நடக்குதா சாமி?
ஆ, ரெண்டு ஏக்கரா நிலங்குது.
ஆ சரி சாமி.
அதில் ஐம்பது மூட்டை வந்துச்சு நெல் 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 நெல்.
என்னது?
ஓ நெல்ல சாமி.
ஆ நெல் ஆ நெல் பயிர்.
நெல்லு பயிர் வச்சு சொல்லு தான் சொன்னேன்.
சரி சரி, கம்முன்னு இரு, கம்முன்னு.
ஆ சொல்லும் போது கவனிக்க மாட்டேன்.
எங்களுது பயிர் வச்சு பயிர் வச்சு அறுத்துட்டோம். அது ஐம்பது மூட்டை நெல் ஆயிடுச்சா.
சரி சாமி.
அது எதுவுமே கம்பெனிலையும் போட்டோம்.
ஓ
கம் ஆ எடை எடையும் போட்டாச்சா.
எடை எடை போட்டான். ஆ
எடையும் போட்டுட்ட.
அவன் டோக்கனும் கொடுத்துட்டான்.
சரி சாமி.
அது எதுவுமே ரசித்து எடுத்து ஆ சரி சரி, ரசீதையும் கையில் வாங்கிட்டான்.
ரசீதையும் கையில வாங்கிட்டேன்.
ஆ
ஒரு காடு என்ன வளர போறான் அவன்.
அது எதுவுமே கொடுத்துட்டு பணம் வாங்குறதுக்குள்ள
ஆ
பணம் வாங்குறதுக்குள்ள
நம்ம ரெடி ஆகும் முதல்ல.
அவன் கூட்டிக்கின்னு போட்டான்.
வீட்டுக்கு எங்க போட்டான்?
வீட்டுக்கு போட்டான்.
ஆ
போட்டானா
காசு
காசு
போடா பட்னு.
இல்ல
இல்ல.
ரவ கடன் சொன்ன.
டேய் பிரித்தூர் ரமேஷ் தொட்டிக்காலோ.
யார் அது?
ஓ யூடியூப்ல வரவனோ வாங்க வெளி வா.
ஆ போடுகால் உழைச்சானா?
யூடியூப்ல வரதா பாருங்க, முதல்ல வெளி வா, வெளி வா.
ஏமா என்ன என்ன
புள்ளைய பேத்து வைடா, நான் சொல்லி பேத்து வச்சுட்டு
பேச்சு பேச்சா இருக்கணும், அதெல்லாம் எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கிறேன்?
புள்ளியாடா. ஆ நான் வருவானா? புடிச்சிரு அம்மா. இந்த சொல்லிட்டு பாரு.